அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து மாநில யார் படிக்கிறீங்க? நீங்களா?
இல்லை சார், இது
இந்த சர்டிஃபிகேட் யார் ஒவ்வொன்றா கொடுக்குறீங்க?
அவங்களுக்கு தான் தெரியும்.
லோகநாதன் சார் கொடுக்குறேன்.
ஆமாம் சார். இல்லை, நீங்கள் கொடுக்குறீங்களா?
இல்லை, நான் கொடுக்குறேன் சார், நீங்கள் படிக்கிறது படிக்கணும்.
ஆ சரிங்க சார், சார் கொடுங்க சார், நான் படிக்கிறேன்.
நான் எனக்கு யாருன்னு தெரியாது, நீங்கள் படிக்கணும், நான் கொடுக்குறேன்.
சரிங்க சார்.
லோகநாதன் சார் வந்து ஒவ்வொருத்தருக்கா திருச்சி மாவட்ட கிளை துவக்க விழா சான்றிதழ் கொடுக்குறோம்.
சார் கொடுத்தோடனே
ஃபஸ்ட்டு இந்த சர்டிஃபிகேட்டை படிக்கிறேன், அப்புறம் படிக்க மாட்டேன். பேர், பதவி இதை மட்டும் படிப்போம், சரியா? தமிழ்நாடு மாற்றுத்திறனாளி அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கம். எதுக்கு படிக்கிறேன்னா மக்கள் தெரிஞ்சுக்கிறங்கிறதுக்காக தான். பதிவு எண் 141/2025, மாநில தலைமையகம் எண் 26/2013, 1வது குறுக்கு தெரு, சுப்பிரமணியபுரம், மதுரை 6250011. திருச்சி மாவட்ட கிளை துவக்க விழா சான்றிதழ் டேட்டு 25/12/2025. திரு எஸ் பாலமுருகன் DME, பதவி மற்றும் துறை விரிவுரையாளர், கவர்மெண்ட் ITI, வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை. மேற்காணும் அரசு துறையில் பணிபுரியும் தாங்கள் இன்று முதல் தமிழ்நாடு மாற்றுத்திறனாளி அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கத்தின் திருச்சி மாவட்ட கிளை சங்கத்தின் மாவட்ட தலைவராக தேர்வு செய்யப்பட்டு பொறுப்பு வழங்கப்படுகிறது. கரவொலி. நீங்கள் சிறப்புடன் சங்க பணியாற்றவும் மற்றும் சங்க முன்னேற்றத்திற்கு சங்கத்தின் சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகளுடன் இணைந்து சங்க பணியாற்றிட வாழ்த்துகிறோம். இதில் வந்து ஒருங்கிணைப்பாளர், மாநில துணைச் செயலாளர் திருச்சி மாவட்டம், அடுத்து திரு கே மாசிலாமணி மாநில செயலாளர், திரு என் மாயகிருஷ்ணன் மாநில தலைவர். இதுதான் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக படிக்கிறேன், மற்றது மட்டும் படிச்சிடறேன். ஓகே, புரியுதா உங்களுக்கு? சரி, யார்? பாலகிருஷ்ணன், எஸ் பாலகிருஷ்ணன், பாலமுருகன், விரிவுரையாளர், கவர்மெண்ட் ITI, வேலைவாய்ப்புத்துறை, மாநில மாவட்ட தலைவராக நியமிக்கப்படுகிறார்.
ஆமாம் ஆமாம்.
போட்டோ எழுதா? நல்லா எழுதா?
அதாவது திரு பாலமுருகன் அவர்கள் மிக சீரிய கற்புடையவர். அவர் பேசிய பேச்சு ஒரு நாள் கூகுள் மீட்டில் பேசுனதை நான் இப்போ தீர்மானமாக கொண்டு வந்திருக்கேன். அடுத்த வாரமே இவரை ஏற்றுக்கொள்வதவர்கள் ஆம் என்று கரவொலி எழுப்புங்கள்.
அடுத்து லைட்டாக கால் மட்டும்.
திரு அந்தோணி லூர்துதாஸ் MSc technician, தென்னக ரயில்வே மாவட்ட செயலாளராக இன்று முதல் தமிழ்நாடு மாற்றுத்திறனாளி அரசு ஊழியர்கள் ஆசிரியர் சங்கம் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் என்னென்னா, இப்போ இவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் இன்று முதல் நாம் மத்திய அரசு ஊழியர்களையும் இணைத்துக் கொள்வோம் என்று இதன் வழியாக அறிவிக்கிறோம். உங்களுடைய கரவொலி மூலமாக ஆதரவை தெரிவிக்கிறோம்.
திருச்சி மாவட்ட துவக்கத்தில் சான்றிதழ் திரு டி பிரகாசம் MSc BEd பட்டதாரி ஆசிரியர், பள்ளிக்கல்வித்துறை. மேற்காணும் அரசு துறையில் பணிபுரியும் தாங்கள் இன்று முதல் தமிழ்நாடு மாற்றுத்திறனாளி அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர் சங்கத்தின் திருச்சி மாவட்ட கிளை சங்கத்தின் மாவட்ட பொருளாளராக தேர்வு செய்யப்பட்டு பொறுப்பு வழங்கப்படுகிறது. நீங்கள் சிறப்புடன் சங்க பணியாற்றவும் சங்க முன்னேற்றத்திற்கு சங்கத்தின் சட்டத்திட்டங்களை கட்டுப்பட்டு மாநில மற்றும் மாவட்ட நிலைகளில் சங்க பணியாற்ற வேண்டுகிறோம், வாழ்த்துகிறோம். சார், இது முடிச்சதையும் சாப்பாடு ஏற்பாடு சார், அப்படியே சாப்பிட்டு முடிச்சுக்கலாம் சார். இந்த இதை மட்டும் முடிச்சிருவோம். அப்படி யாராவது சின்ன கருத்துக்கள் இருந்தால் டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு வேலையை போய் சாப்பிட ஆரம்பிச்சிருவோம் சார். இதை முடிச்சிருவோம் சீக்கிரம். அடுத்து திருச்சி மாவட்ட கிளை துவக்க விழா சான்றிதழ் திருமதி காஞ்சனா MSc BEd பட்டதாரி ஆசிரியை, பள்ளிக்கல்வித்துறை. மேற்காணும் அரசு துறையில் பணிபுரியும் தாங்கள் இன்று முதல் தமிழ்நாடு மாற்றுத்திறனாளி அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர் சங்கத்தின் திருச்சி மாவட்ட கிளை சங்கத்தின் மாவட்ட மகளிர் அணி தலைவி. சரியா? இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க லைனஸ் சொல்லுவாங்க, அது கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா நமக்காக கர்ச்சிக்கக்கூடியவங்க. என் மகளிர்ல இருந்து முதல் முதலாக திருச்சி மாவட்டத்துக்கு வந்திருக்காங்க. அவங்க நம்ம வாழ்த்தணும். ஏன் சார் மகளிர் அணி சொல்றாங்க? மகளிர் வர்றதே பெரிய விஷயம் சார். அதனால அவங்கள வாழ்த்தணும். மாவட்ட மகளிர் அணி தலைவியாக தேர்வு செய்யப்பட்டு பொறுப்பு வழங்கப்படுகிறது. நீங்கள் அதே தான் சார், நீங்கள் சிறப்புடன் சங்க பணியாற்றவும் மற்றும் சங்க முன்னேற்றத்திற்கு சங்க சட்ட திட்டங்களை கட்டுப்பட்டு மாநில மற்றும் மாவட்ட நிலைகளை இணைந்து சங்க பணியாற்றிட வாழ்த்துகிறோம். மகளிர் அணி சார், அந்த மகளிர் அணி அவங்க எப்படி மாவட்டத்துக்கோ அதே மாதிரி நம்ம மாநில மகளிர் அணி அவங்களெல்லாம் பாராட்டணும். நம்ம மோகன பிரியா மேடம் நம்ம பாராட்டணும் சார். அடுத்து அவங்க திருமதி கே புவனேஸ்வரி, இவங்களை பத்தி சொல்லணும் சார். அவங்க வந்து நம்மள மாதிரி மாற்றுத்திறனாளி, அவங்க வந்து போன் மூலமாவே வந்து ரொம்ப ஆர்வத்தை தெரிவிக்கக்கூடியவங்க. அங்கேயே இருக்கேன் டீச்சர், அங்கேயே வந்து தர சொல்றேன் டீச்சர், உங்களை தர சொல்றேன் அன்னையிலிருந்து. ஆமா, அதனால மகளிருக்கு மகளிரே கொடுக்கலாம். இரண்டாவதா அவங்க வேணான்னு சொன்னாங்க, இருந்தாலும் அவங்க மேல ஒரு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா செயல்படுவாங்க. கே புவனேஸ்வரி டிடிஎன், பதவி மற்றும் துறை இடைநிலை ஆசிரியர், பள்ளி கல்வித்துறை, மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சார். அவங்களுக்கு அதே சங்கத்தோட கட்டுப்பாடுகள் தான். அவங்க அந்த விஜய் அவர்கள் வந்து வழங்குவார். மாநில செயலாளர், துணை செயலாளர் அவர்கள் வந்து இது பண்ணுவாங்க, சர்டிபிகேட் கொடுப்பாங்க. அடுத்து செயல் வீரர் சார், இவர் தான் பி விக்டர் ஆரோக்கியதாஸ், முனைவர் ஜி நாகராஜன் BSc BEd, செயற்குழு உறுப்பினர். சார் நல்லா சிறப்பாக செயல்படக்கூடியவர், போன் மூலமா இது பண்ணுவார், யோசனைகளை அப்பப்போ சொல்லக்கூடியவர். பட்டதாரி ஆசிரியர் துறை எழுதியிருக்கு சார். பட்டதாரி ஆசிரியர், கல்வித்துறை செயற்குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்.
சார் அவருக்கு அப்படியே கொடுங்க. நாகராஜன் சார் கொடுங்க சார். இதை இவரை கொடுத்துருவோம் சார். சார் மாரிகண்ணன் சார் அவர்கள் அவருக்கு இந்த சர்டிஃபிகேட் வழங்குவார் சார். இங்கே வாங்க.
அவருக்கு சால்வை போடுங்க. சால்வை சால்வை கொடுங்க முருகானந்தத்துக்கு.
சால்வை சால்வை
சார் அடுத்து ஆர் வின்சன் சபரிமுத்து செயற்குழு உறுப்பினர் இருக்காரா சார்? இருக்காருங்களா சார்?
வர முடிகிறவங்க இங்கே வாங்க, இல்லாட்டி அங்கேயே வந்து போடுங்க.
வின்சென்ட் சபரிமுத்து சார் இருக்காருங்களா? ஆ போடுங்க சார். நம்ம ரவிச்சந்திரன் சார் அவர் போடுறார், துணை செயலாளர். நாகராஜ் சார் கொடுங்க sir. V Arun Prasad MSc BEd முதுகலை ஆசிரியர் சார், முதுகலை பட்டதாரி ஆசிரியர், செயற்குழு உறுப்பினராக இன்று முதல் செயல்படுகிறார். இவருக்கு யார் சார் கொடுமா? அண்ணாமலை சார் அவர்கள். பிரகாஷ் சாரா? சரி, பிரகாஷ் சார் பொருளாளர், திருச்சி மாவட்ட பொருளாளர் இருக்காங்க. ஏன்னா அவர் கொடுக்கட்டா? இல்லை சார், இருக்கட்டும் இருக்கட்டும், நான் உங்களுக்கு வர சொல்லுங்க. கணேசன் சார்,
சால்வை சால்வை கொடுங்க, சால்வை.
கார்த்திகேயன் வந்திருக்காங்களா சார்? திரு பி பரமகுரு MA BEd பட்டதாரி ஆசிரியர், செயற்குழு உறுப்பினர். இதுக்கு பாக்கியராஜ் சார் அவர்கள் இது பண்ணுங்க சார், செயற்குழு உறுப்பினர் அவர்.
பாக்கியராஜ் சார்.
சார் போங்க, 3 பேர் வரல. கார்த்திகேயன் வரல தானே சார்? நம்ம இது நாங்கள் இது வரைக்கும் எங்களோட கான்டாக்டில் தொடர்பு கொண்டவங்களுக்கு இன்னும் வரல சார். தொடர்பு கொண்டவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கவங்க கேட்டவங்களுக்கு நாங்கள் பதவிகள் கொடுத்துருக்கோம். சொல்லிட்டேன். பரமகுரு சார். ஆ பாக்கியராஜ் சார், பாக்கியராஜ் சார் இருக்காங்களா? பாக்கியராஜ் சார் அவர் அப்படியே கொடுங்க சார். பரமகுரு சார் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டீங்களா? யார்கிட்டையும் வாங்கிட்டு போனீங்களே பரமகுரு சார், யாரும் வாங்கினாங்களே சார், கொடுக்குறது யாரு? அதை பரமகுரு சார் வச்சிருக்காரு நினைக்கிறேன். ஆ பரமகுரு அவர் தான் சார், பரமகுரு. பாக்கியராஜ் சார்ட்ட கொடுத்து எடுங்க சார்.
சார், மாநில பொறுப்புகள் நிறைய இருக்கு சார். இன்னும் யாருக்கும் பொறுப்புகள் வேணும் அப்படின்னா நம்ம கொடுத்துடலாம். இது இருக்கிற வரைக்கும் மாவட்ட பொறுப்புகள் நிறைய இருக்கு. மாநில பொறுப்புகள்ல இருக்க உறுப்பினர்கள் என்ன பொறுப்பு இருக்கோ அதே பொறுப்பு தான் சார். இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் கொடுத்துருக்கோம். இன்னும் பொறுப்புகள் இது வந்து நிரந்தரம் இல்லை. இன்னும் வருடங்கள் ஆக ஆக நம்ம எலெக்ஷன்லாம் வைக்க நம்ம தலைவர் சொல்லியிருக்காரு. அவரோட அனுமதியோடு தான் சொல்கிறோம். இப்போ யார் வேணாலும் மாநில தலைவருக்கும் மாவட்ட தலைவரோ மாவட்ட செயலாளருக்கு பொறுப்பேற்பாங்க. இதை நம்ம சங்கத்தோட பைலா சொல்றதே அதான். மாநில மையம் சார்பாக நமக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய திரு முனியப்பன் சார் அவர்களை மாநில இணைச் செயலாளராக இன்று முதல் பதவியேற்று நமக்கு முன்னோடியாக இருப்பார் என்பதை இது மாவட்ட மாநில பொறுப்பு.
சார், நான் மாநிலத்தில் சார் அவங்களே அறிவிச்சிருங்க சார், பேரை அறிவிச்சிருங்க. அப்புறம்
இப்போ 2-3 பேர் சார். யாரா சார்?
விக்டர் சார்.